போக்குவரத்துறையிலே பழைய ஓய்வூதிய கட்டணம்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏனைய அரசு சம்பந்தப்பட்ட ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படும்னாங்க. இன்னி வரைக்கும் அதுக்கான ஒரு வேலையும் ஒரு நகரும் நடக்கல. அதுக்கான பல கலந்துரையாடல்கள், மீட்டிங்லாம் அவ்வளோ டேட்டிங் மீட்டிங் மாதிரி எல்லாம் நடந்தது. இது வரைக்கும் இங்க இருக்க ஆணையை கழட்டி அந்த இடத்துல மாட்டவே இல்லைங்க, அப்படியே தாங்க நிற்குது. சரிங்களா? கரூர், ராமநாதபுரம், வேலூர் இங்க வந்து புது விமான நிலையம் வைக்க போறதா சொல்றாங்க. அந்த வேலூர் கிட்ட கூட இன்னும் ஆனா கரூர்லயோ ராமநாதபுரத்துலயோ அதை பத்தி ஒரு எந்த வகையான ஒரு பேச்சுவார்த்தை நடக்கவே இல்லை. 5 வருடம் கிட்டத்தட்ட ஆக போகுது சார். அந்த விமான நிலையம் வருமா வராதா அப்படின்றத வந்து மக்கள் சொல்லுங்க. அடுத்தபடியா 15வது பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட், மக்களோட வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டது. கேஸ் சிலிண்டர் விலை, அதுல வந்து 100 ரூபாய் வந்து மாநில அரசு மானியம் தரும் சொல்லிட்டு முதல்வர் அவர்கள், இப்போ இருக்க முதல்வர் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்ன வார்த்தை, கண்டிப்பாக 100 ரூபாய் மானியம் தரப்படும் அப்படின்னு சொன்னார். ஐயா, இன்னைக்கு கிட்டத்தட்ட கேஸோட விலை 900 லட்சம் ரூபாய் நிற்குது ஐயா. ஸோ இப்படி இருக்கும் தருவாயில் அந்த 100 ரூபாய் மானியம் என கிட்டத்தட்ட 4.5 ஆண்டு ஆச்சுங்க. அது நீங்க பதவிக்கு வந்து மே மாதம் 2021 பதவிக்கு வந்தீங்க. இப்போ டிசம்பர் மாதம் 25ல 2025ல இருக்கோங்க சார். இதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நீங்க மொத்தமா அந்த 100 ரூபாய் கணக்கு போட்டு கொடுப்பீங்களா, இல்லை எப்படி கொடுக்க போறீங்கன்றது சொன்னாங்க. ஏன்னா மானியம் மட்டும் எப்படி தான் அனௌன்ஸ் பண்ணா கொடுத்துதான் ஆகணும்.